TVK விஜயோட அரசியல் tour as a game changer, அரசியல் களத்தில் அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறாரா விஜய்? விஜயோட அரசியல் கேரியர் உயர்கிறதா? ஹாய் மக்களே, தமிழக அரசியல் களத்தில் ஒரு biggest twist. Thalapathy TVK leader Vijay ஒரு பயங்கரமான பொலிட்டிக்கல் டூரை ஆரம்பிச்சிருக்கார். இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். இந்த டூர் அவர் வரப்போகிற எலெக்ஷனில் ஃபுல் பிளெஜ்டாக களமிறங்க போறாரு அப்படிங்கிறத கிளியராக காட்டுது. தமிழக அரசியல் களம் இப்போ ரொம்பவே சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் நடிகர் விஜயோடைய tamilaga vettri kazhagam, அதாவது TVK சார்பாக மேற்கொள்ள இருக்கக்கூடிய இந்த தேர்தல் சூறாவளி சுற்றுப்பயணம் தான். வாங்க, இந்த பயணத்தோட பின்னணி, இந்த நோக்கம், அது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள், அது ஏற்படுத்த இருக்கக்கூடிய தாக்கங்கள் அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் ரத்தின சுருக்கமாகவே நம்ம பார்த்துடலாம். தளபதி விஜயோடைய இந்த அரசியல் சூறாவளி சுற்றுப்பயணத்துடைய நோக்கம் என்ன? அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ளக்கூடிய விதமாக தான் தமிழக வெற்றி கழகத்தை வலுப்படுத்துகிற விதமாகவும் மக்கள்கிட்ட நேரடியாக சென்று ஆதரவை திரட்டக்கூடிய வகையிலையும் தான் விஜய் இந்த பிரச்சார அந்த டூரை பிளான் பண்ணியிருக்கார். இதுதான் முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. இதன் மூலமாக கிராமப்புறங்களை கூட தமிழக வெற்றி கழகத்தோடைய அந்த கிளை வேர்களை ஆழமாக வேரூன்றுவதற்கான காயை விஜய் ரொம்ப அழகாக சாமர்த்தியமாக நகர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. விஜய் போகக்கூடிய இந்த டூருடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். First of all, what is the big deal அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது விஜய் பொதுக்கூட்டங்களை பேசும்பொழுது அவருடைய ஃபேன் கிளப் மெம்பர்ஸ் மட்டும் இல்லாமல் காமன் பீப்புளும் நிறைய பேர் கலந்துருக்காங்க, பார்க்க வராங்க, அவர் பேச்சை கேட்க வராங்க அப்படிங்கிறது உண்மை. இது வந்து அவருடைய ஃபேன் பேஸை வந்து அதெல்லாம் தாண்டி ஒரு மாஸ் பப்ளிக் சப்போர்ட் இருக்குங்கிறத தான் காட்டுது. விஜயோட பேச்சில் ஒரு சோசியல் இஷ்யூவை பற்றி போல்டாக பேசுகிறாரு. குறிப்பாக கரப்ஷன், அன்எம்ப்ளாய்மெண்ட், எஜுகேஷன் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஃபெயிலியர், இப்படி நிறைய விஷயங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி விஜய் பேசுகிறது முக்கியமாக கவனிக்கப்படுது. விஜயோட தேர்தல் பிரச்சார பயணத்தில் முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, இந்த பிரச்சார பயணத்தோட துவக்கம் அப்படிங்கிறது வந்து விஜயோட இந்த முதல் சுற்றுப்பயணம் வந்து செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் நாளைக்கு தொடங்குது. திருச்சி வந்து தமிழ்நாட்டுடைய மத்திய பகுதியாக, மைய பகுதியாக இருக்குங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிட்டியாக இருக்கிறதுனால திருச்சியில் வந்து இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தை விஜய் இந்த முறை கையில் எடுத்திருக்கிறது வந்து விஜய்க்கு பெரிய அளவில் சப்போர்ட்டிவாக இருக்கும், பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரச்சார பயணத்தோட திட்டமிடல் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் பொழுது வார இறுதி நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக சனிக்கிழமைகளில் மக்களை சந்திக்க விஜய் திட்டமிட்டு இருக்கிறார். இந்த சுற்றுப்பயணத்திற்காக அவருக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு வாகனமும் தயாராக இருக்குது, ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க இதுக்காக ஸ்பெஷலாக. கூடவே அது என்ன சனிக்கிழமை மட்டும்தான் விஜய் பிரச்சாரம் பண்ணுவாரா, மற்ற நாட்களில் ஒர்க் ஃப்ரம் ஹோமா அப்படிங்களாம் சில விமர்சனமும் எழுந்திருக்க தான் செய்யுது. அதற்கு விஜயும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தான் பதில் சொல்லணும். விஜயோட அடுத்தடுத்த இலக்குகள் என்ன அப்படின்னு இந்த இடத்துல பார்க்கும் பொழுது, திருச்சியை தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பிற மாவட்டங்களில் அவர் தன்னுடைய பிரச்சார பயணத்தை வந்து மேற்கொள்ள இருக்கிறார். அதெல்லாம் சரி, பீப்புளோட ரியாக்ஷன் என்ன இந்த இடத்துல அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, so how are the people reaction, அதெல்லாம் இருக்கட்டும், பீப்புளோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நிறைய பேர் விஜயோட பேச்சு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குது, ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கமான அரசியல் தலைவர்கள் மாதிரி பேசாமல் டைரக்டாக நோ ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதாவது எதையுமே ஃபில்டர் பண்ணாமல் ரொம்ப ராவாக நேரடி தாக்குதல், நேரடி அட்டாக் அந்த மாதிரி இருக்குது, இது புதுசாக இருக்குது, எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பப்ளிக்லேருந்து ஒரு கருத்து இருக்குது. குறிப்பாக யூத்துக்கு அவர் பேசுகிற விஷயங்கள் ரொம்பவே பிடிச்சிருக்கு, அவர் பேசுகிற விஷயங்கள் யூத் மத்தியில் எதிரொலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அரசியலுக்கு வந்தால் ரொம்ப பாசிட்டிவான சேஞ்ச் வரும்னு நிறைய பேர் நம்புகிறாங்க அண்ட் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதாவது விஜயோட இந்த ரோட் ஷோ, அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய விஜயோட இந்த பயணத்தில் பல தரப்பிடமிருந்து பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு, கிளம்பி இருக்குங்கிறது தான் உண்மை. ஆக்சுவலி குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்னு, இந்த தேர்தல் சுற்றுப்பயணத்தில் பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, விஜயோட இந்த டூர் பொலிட்டிக்கல் இதை வந்து விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரி, விஜய் அரசியலில் குதிச்சதுக்கு அப்புறம் அதை தொடர்ந்து விஜயோட மாநாடு, அதை தொடர்ந்து இப்போ திருச்சி உள்ளிட்ட அந்த சுற்றுப்புற மாவட்டங்களில் விஜய் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே, விஜய்க்கு வரக்கூடிய வாக்குகள் எல்லாமே திமுக மற்றும் அதிமுகவுடைய ஓட்டுகளை தான் விஜய் பிரிப்பார் அப்படின்னு ஒரு சொல்லாடல் பொதுவெளியில் இங்கே இருக்குது. இதை தான் மெயினாக வந்து ரெண்டு கட்சிகளுமே பயப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விஜயோட என்ட்ரி வந்து முக்கியமாக dmk மற்றும் admk ஓட ஓட்டை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு ஆருடம் சொல்கிறாங்க. இங்கே ஏற்கனவே இந்த ரெண்டு பெரிய கட்சிகளுமே, இந்த ரெண்டு பெரிய கட்சிகளுக்கு எதிராக naam tamilar katchi வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. seeman naam tamilar katchi யை வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரி வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும் அப்படின்னு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே. TVK விஜயோட ஃபியூச்சர் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, what is next அப்படிங்கிற ஒரு கேள்வி. விஜய் இந்த டூரை எப்படி பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னா, எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகிறாரு, அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு பப்ளிக்கில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற பொறுத்து தான் நம்ம அடுத்த விஷயங்களுக்கு நம்ம அனலைஸ் பண்ண முடியும். இது வெறும் ஹைப்பாக இருக்கும், ஒரு ஹைப்பை ஏற்றும், இல்லை ரியலாக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டர்மாக, அதாவது அரசியல் புயலாக மாறுமா அப்படின்னா ஃபியூச்சர் தான் அதற்கு பதில் சொல்லணும். விஜயோட செயல்பாடுகள், அவர் பேச்சு, அவர் நடவடிக்கை தான் பதில் சொல்லணும். அதே நேரத்தில் விஜய் இந்த தேர்தல் பிரச்சார பயணத்துக்கு போலீஸ் அனுமதி வழங்குவது ஒரு சேலஞ்சாக இருந்தது அப்படின்னு தவெக தரப்பிலிருந்து சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா, ஒரு பிரச்சனையாக இதை அட்ரஸ் பண்ணுறாங்க. அதாவது திருச்சியில் விஜய் வந்துட்டு போகும்பொழுது, இந்த பிரச்சார பயணம் போது மேற்கொள்ளும் பொழுது பொதுமக்கள் மற்றும் அந்த பாதுகாப்பு, அந்த போக்குவரத்து நெரிசல் இதெல்லாம் காரணமாக காட்டி போலீஸ் தரப்புலேருந்து பல நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க. இந்த நிபந்தனைகள் வந்து அரசியல் ரீதியாக விஜயோட இந்த பயணத்தை தடுக்கக்கூடிய ஒரு முயற்சி அப்படின்னு சில விமர்சனங்கள் இப்போ எழுந்திருக்கு. மொத்தத்தில் விஜயோட இந்த தேர்தல் சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது 2026 தேர்தலுக்கான ஒரு பெரிய தொடக்கமாக இந்த திருச்சி டிராவல், இந்த திருச்சி டூர் வந்து பார்க்கப்படுது. இது அரசியல் களத்தில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். TVK Vijay political journey is the just beginning, let's see what happens அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். விஜய்க்கு போலீஸ் அனுமதி தரலை, திருச்சியில் தங்குவதற்கு ஹோட்டல் கிடைக்கல. அதனால விஜய் ஒவ்வொரு முறையும் சென்னை டு திருச்சி ஃப்ளைட்டில் போயிட்டு போயிட்டு வந்து தான் தன்னுடைய ட்ராவல் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பக்கத்தில் இருக்குது. இன்னொரு பக்கத்தில் கடைசியாக விஜய் madurai மாநாட்டில் அவர் ஏற்படுத்தின அது அல்லது அவருக்காக கூடிய கூட்டம், அதனால அந்த பகுதி முழுவதுமே ஏற்பட்ட டிராஃபிக் ஜாம், ஃபோனில் நெட்வொர்க்கு கூட ஒரு ஃபோன் கூட போக முடியாத ஒரு இஷ்யூ, மீடியா பீப்புள்ஸ் கூட ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ஃபுட்டேஜ் அனுப்பக்கூடிய ஒரு சூழல். அப்போ தான் ஒரு நெட்வொர்க்கு கிடைக்கிது. நியர்பை 2.5 கிலோமீட்டர்ஸ் வரணும் அந்த மாநாட்டு அந்த இடத்துல இருந்து. ஸோ இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. இதனால தான் போலீஸ் நெருக்கடி கொடுக்குறாங்க அல்லது கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க அப்படின்னு இன்னொரு பக்கத்துலேயும் சொல்லப்படுது. ஸோ எது எப்படி இருந்தாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. Thank you, நன்றி.